மேலூர் 2 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
மேலூர் பந்தயமே உலகக்கோப்பை பந்தயமே.
சரியான விறுவிறுப்பா போய்க்கிறதுக்கெல்லாம் வேர்ல்டு கப்புன்றது வேற மாதிரி நிரூபிச்சிட்டாங்க இன்னைக்கு.
எதிர்பார்க்கல மேலூர்ல வருவாங்கன்னு seevalaperi எதிர்பார்க்கல. ஆனா மாடு நல்ல மாடு, அண்ணன் நல்லா ஓட்டினாங்க. தரமான மாடு, பெரிய மாட்டுல மொத மாடு வந்து நல்ல ரெண்டு மாடுமே நல்ல வரசுல வந்துச்சு.
முருகேசன் தான் நம்மளோட ஃபேவரட் ஓட்டாளி. அவன் சூப்பராக ஓட்டினா அப்படி எப்பவுமே பூமர்லாம் ஓட்ட மாட்டார். அவரு பூமரோட தான் ஓட்டுவார். அவர் பூமர் சாப்பிட்டு ஓட்டுறது அவரோட ஸ்டைலே.
அண்ணன் சாப்பிட்றது வந்து அவர் பப்ளிகாம் சாப்பிட்டுக்கிட்டே சூப்பராக அவர் ஓட்டுற ஸ்டைலே அதே வாயில வந்துக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஓட்டுறதே அசால்ட்டாக அவர் ஓட்டுறாரு, ரசிச்சு ஓட்டுறாரு ரேஸ், அவ்வளோதான்.
பெரிய மாடு வேற மாதிரி எதிர்பார்த்தா அது ரிசல்ட் வேற மாதிரி இருந்துச்சு. நடுமாடு மிரட்டிட்டாங்க. இங்கே கடற்கையில் ரிசல்ட் வேற மாதிரி மாறிடுச்சு.
மூணுக்குமே போட்டி தான்க்கா. ஃபர்ஸ்ட் கொடி வாங்கி திரும்புற வரைக்கும் மூணுக்குமே போட்டி. அடுத்து அந்த மாடு தனியா வந்துருச்சு.
மாத்தாடி எலிகிட்டேவா, எலிகிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் படபடப்பே ஆச்சு எல்லாத்துக்கும்.
போட்டியெல்லாம் கடுப்படியா இருக்குக்கா. சிறந்த எல்லா மாடுமே சிறந்த மாடு, நல்லா தெளிவாகவும் ஓடுது மாடுவோம். எந்த மாடும் ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டு கொடுக்காம போயிட்டு இருக்கு.
சரியான போட்டி, மாத்தி மாத்தி நானா நீயான்னு போட்டிக்கிட்டு இருக்காங்க. குட்டி பிரபானெல்லாம் சரியான ஓட்டு ஓட்டி அங்கன்னே அவங்கவுங்க நல்லா ஓட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் ஓட்டாளியும் சிறப்பான ஓட்டாளி தான், யாரும் குறைச்சது இல்லை. நேரா மாடு இருக்குன்னு அவ்வளோதான். எல்லாம் நல்லா ஓட்டுறாங்க. நல்லா ஓட்டுறதுக்கு வாழ்த்துக்கள்.
வேர்ல்டு கப்பே தோத்து போயிடும் அந்த அளவுக்கு மாடுகள்லாம் வந்திருக்கு.
வந்து இன்னைக்கு வந்து 4 சீட்டில் பெரிய மாட்டில் வந்து 13 வண்டி, சின்ன மாட்டில் நடுமாட்டில் 25 வண்டி, சின்ன மாட்டில் 56 வண்டி. இன்னைக்கு ரெக்கார்டு வேற மாதிரி இருக்கு. சின்ன மாட்டில் எப்படி 45 வண்டி வரும் பார்த்து எதிர்பார்த்தா இன்னைக்கு 56 வண்டிக்கு மேலே வந்துருச்சு.
4 ரேஸிலையும் 100 வண்டி சேர்ந்துருக்கு. அது இதுவரையும் இல்லாதது, அதுவுமே ரெக்கார்ட் பிரேக் தான்.
முதல் பரிசு துர்கா வந்து நல்லா பயங்கரமாக ஓட்டினாங்க, நல்லா ஓட்டி வந்தாங்க. இப்போ நம்ம கணேசன் அண்ணனுக்காண்டி வெயிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது தெக்குப்பட்டி பிரேம், மூணாவது அவனியாபுரம். எதிர்பார்த்த மாதிரியே வந்துச்சு. என்ன ஒரு மன வருத்தம், எங்கள் அண்ணன் வரல, எங்கள் தங்க தலைவன் இன்பு வரல, அது கொஞ்சம் ஒரு மன வருத்தம், அவ்வளோதான். அவருக்காண்டி அங்கேருந்து கிளம்பி அவ்வளோ தூரம் வந்தேன், பார்க்க முடியலை, அவ்வளோதான்.
கணேசன் வராதால சங்கட்டமா போச்சுக்கா. ஒரு சங்கட்டமே கோட்டை ஒரு கணேசன் வராதேங்க்கா.
போன தாட்டியோட நிறைய மாடுலாம் வந்துச்சு. கணேசனை வருத்தாதது ஒரு வராத ஒரு வருத்தம்க்கா. போன தாட்டி கணேசனை நல்லா ஓட்டினாங்க.
அவ்வளோ விறுவிறுப்புலாம் இல்லை. கணேசனே கணபதினே வராது, கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லாமல் இருக்கு.
கணேச அண்ணனையும் கணபதி அண்ணனையும் மிஸ் பண்றான். அதே மாதிரி லோக்கல் சக்தியம்மன் அண்ணன் மாடு வரல. மற்றபடி ரேஸ் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த சுற்று வேற இருக்கு.
ஆனால் ஒரு வருத்தம் என்னன்னா எஸ்கேஆர் மாடு வரலன்னு ஒரு வருத்தம். கோட்டை கணேச ஓட்டியிருந்தாங்கன்னா இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கேன் பந்தயம்.
மதுரை ரே கிளாஸ்னா மேலூர் தான் தரமாக இருக்கும். கலை அதிரும் அப்படின்னு இப்படின்னு டப்புன்னு தெரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா கற்றுக்க, அவ்வளோதான். மனோரோஜா பயலுகா.
வனரோஜா பயலுகளா?
தமிழ்நாட்டிலேயே ரேக்லா ரேஸ்னா அது மேலூர் தான் சிறப்பாக இருக்கும்.
இருக்கிறதுலே ஸ்டார் பந்தயம் வந்து மேலூர் தான்.
மதுரை என்றாலும் ஒரு பெருமை, மேலூர்ல வந்து மாட்டு பந்தயம்னாலுமே அது ஒரு பெருமை தான்.
1 லட்ச ரூபா பந்தயம் முத முத வச்சது மேலூர் பந்தயம் தான். இது வந்து ஒரு உலகக்கோப்பை மாதிரி.
மேலூர்னாலே சிறப்புனா சிறப்பு, அது ஒரு தனி சிறப்பு தான்க்கா. மேலூர்னாலே எல்லா ஊர்ல இருந்து வந்துருவாங்க பார்க்க.
அலங்காநல்லூர் எப்படி மஞ்சள் ரொட்டுக்கோ அதுபோல் ரேஸ் வந்துல ரேஸ்னா அது மேலூர் தான். மேலூர் ரேஸ் தான் தமிழ்நாடு லெவலில் பெரிய நிகழ்ச்சி நடத்துறது.
மாடு வச்சிருக்க எல்லாருமே மேலூர் பந்தயத்தில் ஒரு நாளாவது ஓட்டணும்னு நினைப்பாங்க. அது போக வந்து ஓட்டாளியா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மேலூர் பந்தயத்தில் ஒரு நாளாவது நான் கயிறு பிடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு அவங்களோட வைராக்கியத்தோட தான் இருப்பாங்க.
மேலூர்னாவே உலகக்கோப்பை போட்டி மாதிரி தான். வர்ற ரேஸ் இது 3வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சி அடுத்தடுத்த ரேஸ் வச்சுக்கிட்டே இருக்க போறாங்க, நடந்துகிட்டே இருக்கு.
மதுரை மாவட்டத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான பந்தயம்னா மேலூர் பந்தயம் தாக்கா.
நல்லாவே இருக்கும். மேலூர் பந்தயம்னா தரந்தேன், எப்பவுமே தரந்தேன். வருஷம் வருஷம் வருவோம், நல்லாவே இருக்கும். வெறித்தனமா இருந்துக்கா. மேலூர்னாலே சிறப்பு தான். நம்மளுக்கு நிறைய பேர் வந்தாங்க, சாரதி எல்லாம் நல்லா நொறுக்கி விட்டோம்.
இந்த மேலூர் பந்தயங்கையில் நீங்கள் இங்கே இருக்கிற வந்து கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு ஆளுங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கூட்டம்ன்றது ஒரு ரெக்கார்ட் பிரேக்காக இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும்.
மதுரை மாவட்டத்தில் மேலூர் பந்தயம்ன்றது பயங்கரமான பரிசு வச்சு கூட்டம் சேரக்கூடிய பந்தயம் இதுதான். ரோடு நல்ல ரோடு, நல்லா இருந்துச்சு பந்தயம்.
எல்லக்கோடு வரைக்கும் போயிட்டு வாங்க, பல லட்சம் பேர், எந்த இடமும் இடைவரிசை இல்லாமல் நெருக்கடியாக அவ்வளோ எங்கேயுமே பார்க்க முடியாது நீங்கள் இந்த பந்தயத்தை.
மேலூரை மிஞ்சுற அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த பந்தயத்திலையுமே கூட்டம் அதிகமாக இருக்காது.
கூட்டம்னா ஆடியன்ஸ்லாம் நொறுக்கி விட்டாங்க, அவ்வளோவே சிதற விட்டாங்க.
ஆத்தாடி இந்த பார்த்தீங்கன்னா லட்சம் கோடிக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. இங்கேருந்து போயிட்டு வர வரைக்கும் மகிழ்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே இதில் மேலூரில் கூட ஃபுல்லாக இருக்கு.
அருமையா இருந்துச்சுக்கா. எல்லா ஓட்டையும் பயங்கரமா ஓடினாங்க. சாரதி என்ன அவங்கவுங்க போட்டுலாம் சரியான ஓட்டுக்கா.
ஓட்டுனாலும் கடுமையான ஓட்டு, சாரதியும் சிறந்த சாரதி.
சேவப்பை மாடா ஆரஞ்சு கலர் பண்ணி ஓட்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து பிரேவ் ஒன்று நல்லா ஓட்டிட்டு வந்தாங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு.
Seevalaperi Arapalayam SKR Mohansamy.
எப்படி இருந்துச்சு அவங்களுக்குள்ள போட்டி?
தரமா இருந்துச்சு. போட்டினா போட்டினே தரமா இருந்துச்சு. அப்படின்னு இப்படின்னு அவ்வளோதான்.
சரியான போட்டி, போட்டிக்கு பஞ்சம் இல்லை, சரியான போட்டி.
பிரமாதமா இருக்குப்பா, நல்லா இருக்கு. நாங்க எப்பவுமே இதை விரும்பி பார்ப்போம், நல்லா இருக்கு.
3 மாடு பக்கம் பக்கம் போது இது நல்லா நல்லா விறுவிறுப்பாக ஓடுமா. நல்லா
ரெண்டு மாடல ரொம்ப கடுமை, ஒரு மில்லி கணக்கில் ஃபர்ஸ்ட் செகண்ட் வாங்கிட்டு இருக்கு. நாங்கள் ஆட்டோ வந்து இங்கே வந்திருக்க ரேஸ் பார்க்க. இதை முடிச்சுட்டு பூவந்திக்கு படத்துக்கு போனதை முடிச்சுட்டு
சூப்பரா இருந்துச்சுக்கா போட்டி.
காலெல்லாம் எப்படி ஓடிச்சு? காலெல்லாம்
ரொம்ப அற்புதமா ஓடிச்சுக்கா.
நம்மளும் ஓட்டணும் அந்த இது பார்க்குறப்ப நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
I love you rekla.
I love you rekla. I love you rekla.
I love you rekla.
I love you too rekla.
மேலூர் 2 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். மேலூர் பந்தயம் அப்படின்னாவே ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பந்தயம். அப்பா 100 வண்டிக்கு மேல இன்னைக்கு 4 செட்டா பிரிஞ்சு செம்மையா நடந்துகிட்டு இருக்கு. பயங்கர பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சோ மேலூர் பந்தயத்தை பத்தி நம்ம பார்வையாளர்கிட்ட கேட்கலாம் வாங்க.
மேலூர் பந்தயம் சூப்பராக இருக்கும். இது சிறந்த பந்தயம். இருக்கிறதுலே ஸ்டார் பந்தயம் வந்து மேலூர் தான். சுற்றுலா பந்தயம் வந்து மேலூரில் தான் வைப்பாங்க. மிக மிக பெரிய பந்தயம், இருக்கிறதுலே ஃபேமஸான பந்தயம் மேலூர்.
இன்னைக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்கு பந்தயம்
இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு.
யார் வருவாங்கன்னு எதிர்பார்ப்பு?
ஆமாம், எல்லா மக்களும் வருவாங்க, எல்லா மாவட்டத்திலேருந்து.
அதை பார்க்கறது உங்களுக்கு சந்தோஷம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
தமிழ்நாட்டில் மிகவும் சிறப்பு பெற்ற பந்தயம் அப்படின்னா தமிழ்நாட்டில் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் மேலூர் பந்தயம் தான். சுற்றுலா பந்தயமாக இருந்தாலும் சரி, தனிநபர் பந்தயமாக இருந்தாலும் சரி, கட்சி பந்தயமாக இருந்தாலும் சரி, சீரும் சிறப்போட வெகு வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய பந்தயம் வந்து இந்த மேலூர் பந்தயம் எப்பவுமே நடக்கும். இன்னைக்கு நேரத்தில் பாரம்பரியத்தை காக்கிறது வந்து இந்த மண்ணில் அதிகமாக மாடு வச்சிருக்க எல்லாருமே மேலூர் பந்தயத்தில் ஒரு நாளாவது ஓட்டணும்னு நினைப்பாங்க. அது போக வந்து ஓட்டாளியாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மேலூர் பந்தயத்தில் ஒரு நாளாவது நான் கயிறு பிடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு அவங்களோட வைராக்கியத்தோடு தான் இருப்பாங்க. அதே போல் இதில் வந்து நல்ல சிறப்பாக ஓட்டி பெருமை அவங்கள பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் தான் இந்த மேலூர் பந்தயம் எல்லாரும் மாட்டுக்காரங்களுக்கும் ஆமாம், நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் இருக்க அதிக அளவில் நம்பர் 1 ஸ்டார் மாடு பூராமே இந்த மேலூர் பந்தயங்களை பங்கேற்கும்.
வந்துருவாங்க.
அது ரொம்ப சிறப்பாகவும் அழகாக அருமையாகவும் இருக்கும்.
ரொம்ப நன்றி. இருந்தாலும் இந்த மேலூர் பந்தயம் அப்படின்றது ஒரு வேர்ல்டு கப் மாதிரி ரேக்லாக்கு. ஸோ இந்த மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க, இந்த பந்தயத்தோட சிறப்பு.
நீங்களே சொல்லிட்டீங்க மேலூர்னாலே வேர்ல்டு கப்புன்னு சொல்லிட்டு. வேர்ல்டு கப்பே தான். அந்த வந்த மாடு, பெரிய மாடு, நடு மாடு, சின்ன மாடுலாம் பாருங்கள், வேர்ல்டு கப்பே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு மாடுகள்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த மேலூர் மக்களும் இந்த பொதுமக்களும் அவ்வளோ ரசிகர்கள் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அதனால் எப்பயுமே மேலூர் வந்து பந்தயத்துக்கு பெரிய வேர்ல்டு கப் தான்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருக்கு, எப்படி எதிர்பார்த்தீங்க, எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு கூட தான் ஆள் வந்திருக்காங்க. பந்தயம் முடித்த பிறகு அந்த கப்பு கொடுக்கும்போது, வேர்ல்டு கப் கொடுக்கும்போது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மேலூர் வந்து இப்போ பாரம்பரியமாகவே இந்த ரேஸுன்றதை பொங்கலுக்கு அடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு மதுரை மாவட்டத்திலேயே எப்படி அலங்காநல்லூர் எப்படி மஞ்சரட்டுக்கோ அதுபோல் ரேஸு வந்துல ரேஸுனா அது மேலூர் தான். மேலூர் ரேஸ் தான் தமிழ்நாடு லெவலில் பெரிய நிகழ்ச்சி நடத்துறது. சுற்றுலாத்துறை சார்பாக கூட அதை பெரிய அளவில் நடத்தின காலங்கள்லாம் உண்டு. மதுரை மெயின் ரோட்லேயே இப்போ அது ஃபோர்வே ட்ராக் ஆனதுனால இப்போ அங்கே நடத்த முடியலை, அதனால் இங்கே நடத்திட்டு இருக்கோம்.
போட்டி எப்படி இருக்கு, போய்கிட்டு இருக்கு?
போட்டி இது வந்து கண்கொள்ளா காட்சி. இது கண்கொள்ளா காட்சி. இது வந்து எப்படின்னா இதை ரசிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த இது ஒரு இது மஞ்சரட்டு போலவே இது ரேஸும் ஒரு மாபெரும் ஜல்லிக்கட்டு போல் இது ஒரு நல்ல நிகழ்ச்சி.
கண்டிப்பா ரொம்ப.
போட்டி ரொம்ப பிரமாண்டமாக இருக்கு. அதுவும் அமைச்சர் வந்து துவங்கி வைக்கக்கூடிய இந்த பந்தயம் ரொம்ப பிரமாண்டமாக இருக்கு. இதுதான் முதல் பந்தயம் அந்த வருடத்தில். அதனால இனிமேல் தொடர்ந்து ஆமாம், மேலூர் பந்தயம் தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட்.
அண்ணா வந்துட்டு போயிட்டே இருந்தாலும் அங்க லைவ் தான் வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
மேலூர் பந்தயத்தை பற்றி நாங்கள் என்ன சொல்றது, இருக்க தமிழ்நாட்டிலே எந்த பந்தயம் நடந்தாலும் மேலூர் தான் நம்பர் 1 இருக்கு.
ரசிகர் கூட்டம் மேலூரை மிஞ்சுற அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த பந்தயத்திலையுமே கூட்டம் அதிகமாக இருக்காது.
ஊமச்சி குளமும் ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. இப்போ மேலூர் பந்தயம்
எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க போல தெரியுது.
அதான் ஊமச்சி குளம் நடத்துற சார் இருக்காங்க.
தமிழ்நாட்டிலேயே ரேக்லா ரேஸ்னா அது மேலூர் தான் சிறப்பாக இருக்கும். முதல்னு சொல்லப்போனால் மேலூர்னாவே ரேக்லா ரேஸுக்கு பேர் பெற்ற ஊருன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் மேலூருடைய ரேக்லா ரேஸை மிஞ்சுறதுக்கு எங்கேயுமே நடத்த முடியாது. நடத்தலாம், எல்லாரும் நடத்துகிறோம், ஆனால் இந்த அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பகுதி மக்கள் இந்த ரேக்லா ரேஸ் மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட ரசிக பெருமக்கள் அதிகம் படைத்த பகுதி மேலூர் பகுதி மக்கள். அதனால ஆட்கள் வந்து இந்த ரேக்லா ரேஸில் பங்கெடுத்துக்கிட்டு தங்களுடைய வண்டி வாகனத்தை தாண்டி பார்வையாளர்கள் லட்சக்கணக்கில் கூடுற கூட்டம் மேலூர் தான்.
ஒரு பந்தயம் கண்டிப்பா இப்ப மேலூருக்கு அடுத்து அடுத்து ஊமச்சி குளம் வேகமா வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்க்கிறோம். அதுக்கு ரொம்ப வாழ்த்து.
அடுத்த ஊமச்சி குளம் உறுதியாக நடக்கும், பிரமாதமாக நடக்கும். தலைவர் பிறந்த நாளை, முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு.
ரொம்ப நன்றி சார். மேலூர் பந்தயம் அப்படின்னாவே எப்பயுமே அந்த ரேக்லா அப்படின்னாவே மேலூர் பந்தயத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நம்ம மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சுக்கா. எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டம், பார்வையாளர்கள் கூட்டம் அதிகம், செம்ம அதிகம். பந்தயமே வேற லெவல்ல சூப்பரா இருந்துச்சு. கடைசி வரைக்கும் எந்த மாடு சீட்டுக்கு வரும்ன்ற தெரியாமையே சீட்டுக்கு வந்துருச்சு. முதல் பரிசு வாங்கினவங்க வந்து துர்காம்பிகை மாடு. நல்லா இருந்துச்சு, சூப்பரா வந்துச்சு. மூணுக்குமே போட்டி தான்க்கா. ஃபர்ஸ்ட் கொடி வாங்கி திரும்புற வரைக்கும் மூணுக்குமே போட்டி. அடுத்து அந்த மாடு தனியா வந்துருச்சு. அடுத்து மூணாவது நாலாவது மாட்டுக்கு தான் போட்டி அதிகம். நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அப்ப நீங்க சின்ன வயசுல மேலூர்ல சுற்றுலா பந்தயம் அப்படின்னு சொல்லி நடக்கும். அப்ப இருந்தே வந்துட்டு பாப்பீங்க. நம்ம ஊர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க. மேலூர்
மேலூர் வந்து பெரிய பந்தயம். முதல்ல வந்து மதுரை மாவட்டத்திலே மேலூர் பந்தயம்ன்றது பயங்கரமான பரிசு வச்சு கூட்டம் சேரக்கூடிய பந்தயம் இதுதான். ரோடு நல்ல ரோடு, நல்லா இருந்துச்சு பந்தயம்.
ரொம்ப நன்றிப்பா. பந்தயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சிறப்பா
ஒரு ஒருத்தரா
மேலூர் பந்தயம் நல்ல சிறப்பு தாங்க. எப்பவுமே சிறப்பாக நடக்கும்.
தானே நீங்க சின்ன மாட்டினுடைய உரிமையாளர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
உலக கோப்பை
வரல என்ன உங்க நாங்க கமிட்டில இருந்து எழுதி வச்சிருவோம்.
தமிழ்நாட்டிலே நம்ம சிறந்த நல்லா ஓட்டுனாப்ல.
சீக்கிரம் வாங்க.
முதல் பரிசு வந்து கணேசன் கணேசனை ஓட்டாப்லன்னு எதிர்பார்த்து இருக்கோம்.
சொல்லியாச்சு, எத்தனை தடவை சொல்லியாச்சு. தயவுசெய்து வந்துருங்க. வாங்க, ரெடியா இருக்காங்க,
ஓட்டுவாங்க. முதல் பரிசு துர்கா வந்து நல்லா பயங்கரமா ஓட்டுனாங்க, நல்லா ஓட்டி வந்தாங்க. இப்போ நம்ம கணேசன் வெயிட் பண்ணியிருக்கோம்.
மேலூர் பந்தயம் நல்லா சிறப்பாகவே இருக்கும் எப்போதுமே. இன்னைக்கு பெரிய மாட்டில் seevalaperi,
ரெண்டாவது தெக்குப்பட்டி பிரேம், மூணாவது அவனியாபுரம். எதிர்பார்த்த மாதிரியே வந்துச்சு. என்ன ஒரு மன வருத்தம், எங்கள் அண்ணன் வரல, எங்கள் தங்க தலைவன் இன்பு வரல, அது கொஞ்சம் ஒரு மன வருத்தம், அவ்வளோதான். அவருக்காண்டி அங்கேருந்து கிளம்பி அவ்வளோ தூரம் வந்தேன், பார்க்க முடியலை, அவ்வளோதான்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டியெல்லாம் கடுப்படியாக இருக்குக்கா. சிறந்த எல்லா மாடுமே சிறந்த மாடு, நல்லா தெளிவாகவும் ஓடுது மாடுவோம். எந்த மாடும் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காம போயிட்டு இருக்கு.
மேலூர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த மண்?
எப்போதுமே மேலூர் சிறப்பு தான்க்கா, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மேலூரில் எப்போதுமே சிறப்பு. ஆனால் தெளிவான மாடு நல்லா தாண்டுச்சு இன்னைக்கு.
ஓகே, ரொம்ப நன்றி. மேலூர் பந்தயம் அப்படின்னாவே எவ்வளவு சிறப்பு வாய்ந்த
மேலூர் பந்தயம்னா பாரம்பரியமாக வைக்கிறது. முதல்ல 1 லட்ச ரூபா பந்தயம் முத முத வச்சது மேலூர் பந்தயம் தான். இது வந்து ஒரு உலகக்கோப்பை மாதிரி.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
கடுமையான போராட்டம்.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுக்கா, அருமையா இருந்துச்சுக்கா. எல்லா ஓட்டையும் பயங்கரமா ஓடினாங்க. சாரதி என்ன அவங்கவுங்க போட்டெல்லாம் சரியான ஓட்டுக்கா.
மேலூர் சிறப்பு சொல்லு. மேலூர்னாவே ரேக்லாக்கு எவ்வளவு சிறப்பு?
மேலூர்னாலே சிறப்புனா சிறப்பு, அது ஒரு தனி சிறப்பு தான்க்கா. மேலூர்னாலே எல்லா ஊர்ல இருந்து வந்துருவாங்க பார்க்க.
நல்லாவே இருக்கும். மேலூர் பந்தயம்னா தரந்தேன், எப்பவுமே தரந்தேன். வருஷம் வருஷம் வருவோம், நல்லாவே இருக்கும். நாங்களே பார்ப்போம்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பரா இருந்துச்சுண்ணே, நிறமா இருந்துச்சு. நாங்கள் நல்லாவே பார்த்தோம். சூப்பரா இருந்துச்சு. புல்லாம் தரமா இருந்துச்சு. போட்டு புல்லாம் தரந்தேன், சூப்பரா இருந்துச்சு.
கூட்டம்
கூட்டம்னா ஆடியன்ஸ்லாம் நொறுக்கி விட்டாங்க, அவ்வளோதான், செதற விட்டாங்க. seevalaperi Arapalayam SKR Mohansamy.
எப்படி இருந்துச்சு அவங்களுக்குள்ள போட்டி?
தரமா இருந்துச்சு. போட்டினா போட்டினே, தரமா இருந்துச்சு. அப்படின்னு இப்படின்னு அவ்வளோதான்.
I love you rekla சொல்லிரு. I love you rekla.
I love you rekla.
Melur பந்தயம் எப்படி இருந்துச்சு?
வெறித்தனமா இருந்துக்கா. மேலூர்னாலே சிறப்பு தான். நம்மளுக்கு நிறைய பேர் வந்தாங்க. சாரதி எல்லாம் நல்லா நொறுக்கி விட்டோம்.
காலெல்லாம் எப்படி போச்சு?
தரமான ஓட்டு. அவங்கவுங்க அவங்க மாட்டை வெறித்தனமா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்குள்ளயும் அவங்கவுங்களுக்குள்ளயும் எப்படி போட்டி போட்டாங்க?
சரியான போட்டி, மாத்தி மாத்தி நானா நீயான்னு போட்டிக்கிட்டு இருக்காங்க. குட்டி பிரபாலாம் சரியான ஓட்டு ஓட்டி அங்கன்னே அவங்கவுங்க நல்லா ஓட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆரஞ்சு கலர்ல ஒரு பனியன் போட்டு அந்த அண்ணன் பேர் தெரியல, அந்த அண்ணன் சரியான ஓட்டு.
எப்படி ஓட்டுனாங்க?
அவங்களுக்குள்ளே கடுமையான போராட்டத்தில் நல்லா இருந்துச்சு.
கூட்டத்தெல்லாம் வாங்கும்போது உனக்கு எப்படி இருந்துச்சு?
நம்மளும் ஓட்டணும் அப்படி அந்த இது அந்த பாக்குறப்ப நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கு. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா ஓட்டணும். கூட்டம்னா
கூட்டம்
சரியான கூட்டம். மேலூர்ல சரியான கூட்டம். வருஷம் வருஷம் கூட்டமாவே இருக்கு. நல்லா வச்சுருக்கோம்.
I love you rekla.
I love you rekla.
Melur வந்து இதை பந்தயம் பந்தயம் தான் பந்தயம் நல்லா இருக்கு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி சூப்பராக இருந்துச்சு. இனி வந்து எங்கள் மாடு ஓடுது, சின்ன மாடு மாடு ஓடுது, மாடு ஓடுது, ரெண்டு மாடு ஓடுது, எங்கள் மாடு ஓடுது.
எப்படி இருக்கு?
கூட்டம் இந்த எங்கள் ஊரில் அந்த எங்கள் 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 இதில் மேலூரில் கூட்டம் ஃபுல்லாக இருக்கு.
மதுரை மாவட்டத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான பந்தயம்னா மேலூர் பந்தயம் தாக்கா. அதில் ஃபஸ்ட்டு பெரிய மாடு வந்து சீவலப்பேரி பாண்டி, ரெண்டாவது மாடு வந்து ஆரப்பாளையம், மூணாவது மாடு வந்து எஸ்கேஆர், நாலாவது மாடு வந்து மெடிக்கலு.
ஆரப்பாளையம்,
ஆனால் ஒரு வருத்தம் என்னன்னா எஸ்கேஆர் மாடு வரலன்னு ஒரு வருத்தம். கோட்டையூர் கணேச ஓட்டியிருந்தாருன்னா இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கேன் பந்தயம். அதான்க்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இன்னைக்கு எல்லாருமே எப்படி ஓட்டுனாங்க?
கடுமையான ஓட்டுக்கா, ஓட்டுனாலும் கடுமையான ஓட்டு. சாரதியும் சிறந்த சாரதி. மேலூர் பந்தயம்னாலுமே ரொம்ப பெருமானமான பந்தயம் தான்.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு பார்க்க?
கூட்டம் எம்எம் சரியான கூட்டங்க. நல்லா இருந்துச்சு பந்தயம்.
ரொம்ப நன்றி.
போட்டி ஃபஸ்ட்டு செகண்டுக்கு படிமே ஓட்டம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்தது சேவப்பெரிய மாடா ஆரஞ்சு கலர் பண்ணி ஓட்டிட்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து பிரேவண்ணே நல்லா ஓட்டிட்டு வந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கும் சரியான போட்டி. இந்த கடைசியில் இலையில வந்து இந்த மாடு ரெண்டு மாடு சரியான இடி அங்கே வந்து இடிச்சுக்கிச்சு. சூப்பராக இருந்துச்சு. நல்லா மாடு நல்லா மாடு நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? காலெல்லாம் எப்படி போச்சு? எல்லா சாரதிகளும் எப்படி போட்டி போட்டாங்க?
சூப்பராக இருந்துச்சுக்கா, நல்லா போச்சுக்கா.
உனக்கு ரேஸ்லாம் பார்க்கறது எவ்வளோ ஆர்வம்?
நல்லா பிடிக்குங்க எனக்கு ரேஸ்.
I love you ரேக்லான்னு சொல்லிரு.
I love you rekla.
இது சூப்பரா இருந்துச்சுக்கா. அன்னைக்கு தான்க்கா சூப்பரா வச்சிருக்காங்க.
மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லு.
மேலூர்னாலே வருஷத்துக்கு 4-5 பந்தயமாவது வந்துருங்கக்கா. அப்போ கூட ரீசெண்டா அங்க தெக்குப்பட்டியில வச்சாங்கக்கா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
எப்படி இருந்துச்சு போட்டி? எப்படி போட்டாங்க?
சூப்பரா இருந்துச்சுக்கா போட்டி.
காலெல்லாம் எப்படி ஓடிச்சு? காலெல்லாம்
ரொம்ப அற்புதமா ஓடிச்சுக்கா.
முத பரிசு சொன்ன எப்படி போட்டி போட்டாங்க?
சூப்பரா போட்டாங்க போட்டிக்காக. இது முதல்ல முந்தி வந்து நிறைய போட்டிக்காக வச்சாங்கக்கா.
ரொம்ப நன்றி. மேலூர் பந்தயம் சார், ஸோ சேர்மன் சாரா வந்திருக்கீங்க. இதுக்கு மேலூர் பந்தயம் அப்படின்னாவே எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது மேலூர் பந்தயம் வந்து இப்போ ஒரு 3 வருட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து மேலூர் நகர்கழகத்தின் சார்பாக நம்ம மார்க்கெட் ராஜேந்திரன் அவங்க சீரோடும் சிறப்போடையும் அமைச்சருடைய ஆதரவோடையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவரையும் நடந்த எல்லா பந்தயத்திலையுமே வந்து அமைச்சரை வந்து கொடியசைத்து துவக்கி வைத்து இருந்து பந்தயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசி வரையும் இருந்து ப்ரைஸ் கொடுத்துட்டு போவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சரி, இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து கடைசி வரையுமே மக்கள் வெள்ளமாக இருக்குது. மேலூர் பந்தயம் அப்படின்னாலே ரொம்ப ஃபேமஸ் வேர்ல்டு லெவலில். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மேலூர் பந்தயங்கையில் நீங்கள் இங்கே இருக்கிற வந்து கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு ஆளுங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கூட்டம்ன்றது ஒரு ரெக்கார்ட் பிரேக்காக இருக்கும். அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும்.
எப்படி இருக்கு சார் நீங்க பார்க்கும்போது?
இன்றைக்கி இந்த 3 வருஷத்துலேயே இந்த தடவை பார்க்கையில் அதிகமான கூட்டம். இதை வந்து எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரேஸை நடத்திடணுன்ற ஒரு இதோட ஆரம்பித்தோம்.
இன்னைக்கு 3 செட்லயும் மொத்தம் சேர்ந்து 100 வண்டி சேர்ந்துருக்கு.
ஆமாம், இருக்கிறதுலே அதிகமான வண்டி சேர்ந்துருக்கு. இப்போ 4 தட்டில் வந்து மொத்தம் 4 சின்ன மாடை ரெண்டாக பிரித்து ஓட்டுறதுனால மொத்தம் 4 ரேஸு, 4 ரேஸுலேயும் 100 வண்டி சேர்ந்துருக்கு. அது இதுவரையும் இல்லாதது, அதுவுமே ரெக்கார்ட் பிரேக் தான்.
வரவேற்புரை, அதுவும் வர்ணனை, அந்த சவுண்டு அந்த கம்பீரமா வந்துட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம மேலூர் பந்தயத்தோட சிறப்பு சொல்லுங்க. நான் ஒரு வரவேற்பாளரா.
மேலூர் பந்தயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வரலாற்று சிறப்பு மிகு பந்தயம்.
ஆனா சவுண்ட் கேட்காது, பக்கத்துல வச்சுக்கிறேன்.
வரலாற்று சிறப்பு மிகு பந்தயம். இந்த அவர் செல்ல பேர் மார்க்கெட் ராஜேந்திரன் அண்ணனால நடத்தப்பட்டு வருது. உலக புகழ் பெற்ற பந்தயமாக மாறிக்கிட்டு வருது. எல்லாம் காரணம் வந்து தொடர்ச்சியாக இதை நடத்திக்கிட்டே வர்றோம். பாருங்க, லட்சக்கணக்கான பேர் இன்னும் போய் எல்லைக்கோடு எல்லை வரைக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இங்கே இருக்கீங்களா? எல்லைக்கோடு வரைக்கும் போயிட்டு வாங்க. பல லட்சம் பேர், எந்த இடமும் இடைவரிசை இல்லாமல் நெருக்கடியாக அவ்வளோ எங்கேயுமே பார்க்க முடியாது நீங்கள் இந்த பந்தயத்தை. அந்த மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் முத்தமிழறிஞர் அவர்களுடைய 100வது விழாவை முன்னிட்டு மக்களின் முதல்வர் தலைவரோட 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர்களுடைய எழுச்சி நாளாகவும் அந்த முப்பெரும் விழாவும் மாசி திருவிழா மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கான்.
முன்னாள் நகர்மன்ற சேர்மன் ஐயா வந்துட்டு இருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா, மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
இப்போ ரேஷனுடைய நோக்கத்தை வந்து நான்லாம் நடத்திருக்கேன், போயிருக்கேன், நான் பொறுப்பில் இருக்கிற காலத்துலாம். ஆனால் இதே மாதிரி சிறப்பாக தான் நடந்திருக்கு. ஆமாம், அதனால வந்து என்ன சொன்னால் நான் வந்து வாழ்த்துக்கிறேன்.
மதுரை ரே கிளாஸ்னா மேலூர் தான் தரமாக இருக்கும். கலை அதிரும் அப்படின்னு இப்படின்னு டப்புன்னு தெரிஞ்சுக்கா புரிஞ்சுக்கா கற்றுக்க, அவ்வளோதான். முடிஞ்சுச்சு.
ஓகே, வனரோஜா பயல்களா?
வனரோஜா பயலுக, அவ்வளோதான்.
ஓகே, இன்னைக்கு மேலூர் உலகக்கோப்பை பந்தயம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பந்தயத்துல வந்துட்டு இருக்கும்.
படுத்துங்க, வரிசைப்படுத்துங்க. அமைச்சர் வந்துகிட்டு இருக்காரு, கொடியரசுக்கு தயாரா இருங்க. இந்த மாடு ரீச் ஆன உடனே தயாரா இருக்கணும்.
சோ அதுலயும் முக்கியமா இன்னைக்கு ரேக்லா களத்துல அரிட்டாப்பட்டி அந்த மண்ணு அப்படின்னு சொன்னாவே ஒரு வீரன் தான்.
கமிட்டியிலிருந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். இந்த சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிகுந்த மேலூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தினை காண வருகை புரிந்த ரேக்லா
சோ அந்த ஊரை சார்ந்த வீரர்கள், மூத்த வீரர்கள் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இன்னைக்கு ரேக்லா பந்தயம், மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கு?
நல்லா பிரமாதமா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
பிரியர்களை அத்தனை பேரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று
நாங்க எப்பவுமே இதை விரும்பி பார்ப்போம், நல்லா இருக்கு.
இன்னைக்கு மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
முத்தமிழறிஞர் கரங்களாளரின் நூற்றாண்டு விழாவும் தளபதி மக்கள் தளபதி மக்களின் முதல்வர் தளபதி அவர்களின் 71வது பிறந்த நாளை
நல்லா இருக்கு, மக்கள் நிறையா சேர்ந்துருக்கு. மஞ்சரட்டு இது இப்போதைக்கு ஃபேமஸ், நல்லா இருக்கு.
போட்டி எப்படி இருந்துச்சு? முதல் பரிசு உங்களுக்கு எப்படி போட்டி இருந்துச்சு?
முன்னிட்டும் இளைஞர்களுடைய எழுச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
ஓட்டு நல்லா தீவிரமாக இருந்துச்சுங்க. பக்கத்தில் வரும்போது ரெண்டு மாடெலாம் ரொம்ப கடுமை, ஒரு மில்லி கணக்கில் ஃபஸ்ட்டு செகண்ட் வாங்கிக்கிட்டு இருக்கு.
முப்பெரும் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து கொடுத்த மார்க்கெட் ராஜேந்திரன் அண்ணா அவர்கள்.
நாங்கள் ஆட்டோ வந்து இங்கே வந்திருக்கோம் ரேஸ் பார்க்க. இதை முடிச்சுட்டு பூவந்திக்கு வடத்துக்கு போகணும். முடிச்சுட்டு.
பந்தயம்
பந்தயம் பெரிய சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மகிழ்ச்சியாக இருக்குங்க. சீவல பேர் இது மாடலுக்குள்ள மகிழ்ச்சியாக நடந்துச்சுங்க.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு ஆத்தாடி இந்த பார்த்தீங்கன்னா லட்சம் கோடிக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. இங்கேருந்து போயிட்டு வர வரைக்கும் மகிழ்ச்சியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆதிசியார் சீவல பேர் பாய் பயங்கரமாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
பார்க்குறக்கே படபடன்னு ஆகி போயிடுச்சு.
ஆனா எல்கை கிட்டயே போட்டி.
ஆத்தாடி எலிகிட்டேவா, எலிகிட்ட வந்ததுக்கப்புறம் தான் படபடப்பே ஆச்சு எல்லாத்துக்கும்.
இங்கே பொறுத்தளவுக்கு மேலூரை பொறுத்தளவுக்கு சூப்பர்மா. மேலூரை பொறுத்தளவுக்கு சூப்பர்.
போட்டி எப்படி போட்டாங்க?
கண்டிப்பாக சூப்பர்மா.
சீவலப்பேரி வண்டி நல்லா ஓடிச்சுமா, சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குப்பா. ரேஸு தீவிரமாக இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல. ரேஸ் எல்லாம் சூப்பராக இருக்குமா, நல்லா விறுவிறுப்பாக ஓடிக்கிறோமா. முதல் பரிசு சீவலப்பேரி வண்டி வாங்கினாப்புல, அடுத்து இன்னொரு மாடு ஓடிக்கிச்சு, நல்லா தீவிரமாக ஓடிக்குமா. கிட்டத்தட்ட நல்லா மூணு மாடு பக்கம் பக்கம் போது இது நல்லா நல்லா விறுவிறுப்பாக ஓடுமா. நல்லா
சரியான விறுவிறுப்பாக போய்க்கிறதுக்கெல்லாம் வேர்ல்டு கப்புன்றது வேற மாதிரி நிரூபிச்சிட்டாங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பெரிய மாடு வேற மாதிரி எதிர்பார்த்தா அது ரிசல்ட் வேற மாதிரி இருந்துச்சு. நடுமாடு மிரட்டிட்டாங்க. இங்கே கடற்கையில் ரிசல்ட் வேற மாதிரி மாறிடுச்சு.
யார் யாருக்கும்?
கருப்புத்துறை அண்ணனுக்கு ஆர்ஜி இவ இருக்கும், சீவலப்பெரிக்கும் ஆர்ஜிஆர் அண்ணனுக்கு சீவலப்பேரி மாட்டுக்கும் சரியான ரிசல்ட் இப்போ இங்கனக்குள்ள வந்து கடைசியில் மாறிடுச்சு.
ஆர்ஜிஆருக்கும் சீவலப்பேரி.
நல்ல பெரிய மாட்டில் முதல் பரிசு, ரெண்டாவது ஆரப்பாளையம் ஆனந்தம் மாமாடு மாடு நாங்கள் நல்லா வந்துச்சு, ரெண்டுமே நல்லா வந்துச்சு.
அண்ணே, அந்த பார்வையாளர் கொஞ்சம் விலகி நில்லுங்கண்ணே, மாடு வருதுல. மைக்கு பேச வேணாம்னு சொல்லிட்டாருப்பா கோதண்டானே, பேசாத.
இதுவுமே நல்லா வந்துச்சு. இப்போ போயிருக்க எல்லாமே நல்லா வந்துருக்கு, இப்போ நல்லா வந்துருக்கு. வந்து இன்னைக்கு வந்து 4 செட்டில் பெரிய மாட்டில் வந்து 13 வண்டி, சின்ன மாட்டில் நடுமாட்டில் 25 வண்டி, சின்ன மாட்டில் 56 வண்டி. இன்னைக்கு ரெக்கார்டு வேற மாதிரி இருக்குது. சின்ன மாட்டில் எப்படி 45 வண்டி வரும் பார்த்து எதிர்பார்த்தா இன்னைக்கு 56 வண்டிக்கு மேலே வந்துருச்சு.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிங்க, தேங்க்யூ.
எப்படி இருந்துச்சு?
தரமையா இருந்துச்சுக்கா. கணேசன் வராதால சங்கட்டமா போச்சுக்கா.
மத்த எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா தான்க்கா ஓட்டினாங்க. அந்த நல்லா தான்க்கா போச்சு.
காலெல்லாம் எப்படி போச்சு?
அந்த உழுத காலை என்ன ஆச்சுன்னு தெரியாம எனக்கு இதாயிடுச்சுக்கா.
எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பரா இருந்துச்சுக்கா, நல்லா இருந்துச்சு. போன தாட்டியோட நிறைய மாடுலாம் வந்துச்சு. கணேசனை வருத்தாதது ஒரு வராத ஒரு வருத்தங்க்கா. போன தாட்டி கணேசனை நல்லா ஓட்டினாங்க.
ம்.
இந்த தாட்டி அதை விட சூப்பராகவே இருந்துச்சுக்கா. மாடுலாம் நல்லா சீறி வந்துச்சுக்கா, சூப்பராக இருந்துச்சுக்கா. நான் இப்போ கூட மாடுலாம் நல்லாத்தே போகுது, நல்லா இருக்குக்கா. ரேஸு சூப்பர்.
போட்டி எப்படி போட்டாங்க எல்லாரும்?
எல்லாம் நல்லா விறுவிறுப்பாக இருக்குக்கா. ஆனால் சில இன்சிடென்ட் நடந்துச்சுக்கா, இருந்தாலும் சூப்பராக இருக்குக்கா.
எல்கே கிட்டயுமே கரெக்டா போட்டி போட்டுறாங்க.
ஆ ஆமாக்கா, நல்லா இருக்கு.
யார் மொத்தம் அடிப்பான்னு.
ஆமாக்கா, சூப்பராக இருந்துச்சு.
கடைசியா வந்து போறப்ப எதுவும் இல்லை, வர்றப்ப கடைசியா யாருன்னு தான் அது ஒரு ட்விஸ்டா இருக்கு. அது நல்லா இருந்துச்சு.
வட்டத்தை விட இன்னைக்கு இந்த வட்டம் நல்லா இருக்குக்கா. ஆனால் ஒரு சங்கட்டமே கோட்டையூர் கணேசன் வராதேங்க்கா. நாங்கக்கா விடாமுயற்சி தான்க்கா எல்லாமே. எல்லாரும்
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி அமர்க்கலமாக இருந்துச்சுக்கா போன வட்டத்தோட.
போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுக்கா.
எப்படி போச்சு காலெல்லாம்?
நல்லா இருந்துச்சு.
I love you rekla சொல்லிரு.
I love you rake. I love you too lake rekla.
போட்டி சிறப்பாக இருந்துச்சு. மொத மாடுல பெரிய மாட்டில் அண்ணன் சீவல பெரிய அண்ணன் மாடு மொத மாடு. அதே மாதிரி நடு மாட்டுலேயும் அண்ணன் மாடு மொத மாடு. சின்ன மொத மாட்டில் நடு மாட்டில் ரெண்டாவது மாடு, சின்ன மாட்டில் ரெண்டாவது மாடு.
ரெண்டாவது மாடு
அண்ணன் சீவல பெரிய அண்ணன் வந்து நல்லா ஓட்டு. கணேச அண்ணனையும் கணபதி அண்ணனையும் மிஸ் பண்ணுறான். அதே மாதிரி லோக்கல் சக்தியம்மன் அண்ணன் மாடு வரல. மற்றபடி ரேஸ் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த சுற்று வேற இருக்கு. எதிர்பார்க்கல மேலூர்ல வருவாங்கன்னு சீவலப்பேரி எதிர்பார்க்கல. ஆனால் மாடு நல்ல மாடு, அண்ணன் நல்லா ஓட்டினாங்க. தரமான மாடு. பெரிய மாட்டில் மொத மாடு வந்து நல்ல ரெண்டு மாடுமே நல்ல வரசுல வந்துச்சு. சரியான ஓட்டம். அண்ணனால தான் ஓட்ட முடிஞ்சுச்சு. அவர் ஓட்டுனதுனால நல்ல பெருமை. சீவல பெருக்கி எடுத்துட்டாருல. அடுத்தடுத்து சின்ன மாட்டுலேயும் ரெண்டாவது பரிசு, இந்த நடு மாட்டுலேயும் ரெண்டாவது பரிசுனாவே பரிசு சிறப்பாக ஓட்டினாங்க மாடு. அண்ணன் சாப்பிட்ற வந்து அவர் பப்ளிகாம் சாப்பிட்டுக்கிட்டே சூப்பராக அவர் ஓட்டுற ஸ்டைலே அதான், வாயில மிண்டுக்கிட்டே சாப்பிட்ற மாதிரி சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஓட்டுறதே அசால்ட்டா அவர் ஓட்டுறாரு, ரசிச்சு ஓட்டுறாரு ரேஸ், அவ்வளோதான்.
ஓகே, இன்னைக்கு மேலூர் எப்படி இருக்கு?
மேலூரே திருவிழா மாதிரி இருக்கா, கடல் மாதிரி மேலூரே திருவிழா. அதே மேலூர் உலக கோப்பை மாதிரி எல்லாமே டீமே மொத்தமாவே எங்கேயும் இல்லாத கூட்டம் இருக்கா மேலூர்லயே. மேலூரே உலக கோப்பை போட்டி தான் எப்பயுமே சிறப்பா. மேலூர்னாவே உலக கோப்பை போட்டி மாதிரி தான். வர்ற ரேஸ் இது 3வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சி அடுத்தடுத்த ரேஸ் வச்சுக்கிட்டே இருக்க போறாங்க, நடந்துகிட்டே இருக்கு. உலக கோப்பை போட்டி மாதிரி மேட்சும் சூப்பரா போட்டுருக்கு. அதே மாதிரி ரேஸ் நல்லா நடக்கும்.
வந்த எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் வந்த எல்லாரும் மாடுபிடி வீரர்களுக்கும் rekla ரசிகர்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி மேலூர் மக்கள் சார்பாக.
எல்லாருமே திறமையானவங்க தான், எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
எல்லாரும் ஓட்டாளியும் சிறப்பான ஓட்டாளி தான், யாரும் குறைச்சது இல்லை. நேரா மாடு இருக்குன்னு அவ்வளோதான். எல்லாரும் நல்லா ஓட்டுறாங்க. நல்லா ஓட்டுறதுக்கு வாழ்த்துக்கள்.
ஓகே,
எல்லா.
மேலூர் பந்தயம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பூரா தலை சாரதியில் வந்தாங்க. இன்னைக்கு கோட்டையூர் கணேசன் கணபதி வராது, கொஞ்சம் வருத்தமாக. இன்னைக்கு பந்தயம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எல்லாம் பூரா விறுவிறுப்பாலாம், அவ்வளோ விறுவிறுப்புலாம் இல்லை. கணேசனே கணபதி வராது, கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லாமல் இருக்குது. எல்லாத்துக்கும் தடை போட்டாங்க. சீவல பரிசு இன்னைக்கு, சீவலப்பேரி வந்து இன்னைக்கு முதல் பரிசு, நடுமாட்டில் வந்து ரெண்டாவது பரிசு சீவலப்பேரி, சின்ன மாட்டில் வந்து ரெண்டாவது பரிசு.
சின்ன மாட்டுலயோ ரெண்டாவது
இன்னைக்கு எல்லா மாடுமே நல்ல மாடாக வந்துச்சு, சிறந்த மாடாக வந்துச்சு. மேலூர் பந்தயமே உலகோப்பை பந்தயமே வேற லெவலாக இருந்துச்சு. மாடு ஊரா எல்லா மாடும் நல்லா ஆர்ஜிஆருக்கு சித்திரங்குடி சரியான போட்டி, சீவலப்பெரிக்கு ஆர்ஜிஆருக்கு சரியான போட்டி, போட்டிக்கு பஞ்சம் இல்லை, சரியான போட்டி.
சின்ன மாடு 59 வண்டி.
அவ சின்ன மாடு வந்து 59 வண்டி, 2 செட்டு, சரியான ஓட்டு. சாரதிகளும் சரியான சாரதிகள், துணைச்சாரி சரியான, எல்லாம் சூப்பராக ஓட்டினாங்க. மாடு பூரா நல்லா ரசான மாடு.
ஓகே, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க சொல்லிருங்க.
சரி, எல்லாருமே அருமையாக ஓட்டினாங்க, எல்லா சைடும் சிறப்பாக ஓட்டினாங்க எல்லாரும்.
மூர்த்தி அப்பா வந்து நல்லா தலைமை தாங்கி எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க.
அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். வந்தவங்க மாட்டுக்காரவங்க பந்தயம் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி அண்ணன் வந்து யாசின் அவர்களுக்கு மிக ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கும் நன்றி.
சின்ன மாட்டு
எப்படி எதிர்பார்த்தீங்க? அங்க இருந்து வந்திருக்கீங்க, மேலூர் பந்தயத்தை பத்தி சொல்லுங்க.
எங்க அண்ணன் வரதம் ஓட்டுறதுனால seevalaperi தான் முன்னால் வரும்னு எதிர்பார்த்து வந்தோம். முருகேசன் தான் நம்மளோட ஃபேவரட் ஓட்டாளி. அவன் சூப்பராக ஓட்டினாப்படி எப்பவுமே பூமர்லாம் ஓட்ட மாட்டார். அவர் பூமரோட தான் ஓட்டுவார். அவர் பூமர் சாப்பிட்டு ஓட்டுறது அவரோட ஸ்டைலேமும். கூட ரெண்டு சாரதியில் எதிர்பார்த்தா அவங்க வந்துருந்தா அந்த பந்தயம் இதோட களை கட்டியிருக்கும். அந்த சாரதி இப்போ ஒரு பிரச்சனைலாம் வர முடியாமல் போயிட்டாங்க. சார் ரொம்ப வருத்தமாக இருக்குது. வந்திருந்தா இதோட சூப்பராக இருந்திருக்கும்.
போட்டி எப்படி இருந்துச்சு? 100
ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. மின்னல் மாதிரி போச்சு மாடு, ரொம்ப பயங்கரமாக போச்சு. 12 மணிலேருந்து இங்கே வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம்.
மேலூர் ஸ்பெஷல்.
மேலூர் ஸ்பெஷல் காண்டி. ஏன்னா வேர்ல்டு கப்பு ஒரு பிரபலமான போட்டி, அதை நம்ம கண்ணால் பார்க்கணும், பார்க்கணும்.
இங்க வந்து நம்ம திறமையை
ஆமாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்திருந்தோம். அதுக்காண்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
உங்க கூட போட்டி போட்டு அத்தனை சாரதிகள்
எல்லா சாரதியும் நல்லா ஓட்டுனாங்க. எல்லாரும் திறமையான சாரதி தான். எல்லா மாடும் நல்ல மாடுகளை தான். அடுத்தடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
கண்டிப்பா உங்க சார்பா எல்லாருக்கும், seevalaperi சார்பா எல்லாருக்கும் வாழ்த்து சொன்னதுக்கு ஒரு பெரிய நன்றி. நீங்க மேலூர் பந்தயம், மேலூர் மண்ணை பத்தி சொல்லுங்க. மேலூர் பந்தயம்
மேலூர்னாலுமே ஒரு பெருமை இருக்கு, மதுரைன்றாலும் ஒரு பெருமை. மேலூர்ல வந்து மாட்டு பந்தயம்னாலுமே அது ஒரு பெருமை தான். வந்து இன்னைக்கு 4 சுற்று
சந்தோஷமா 2 பேரும் உள்ளூர் ஆளு கமிட்டி எடுக்கிற முடிவை கேட்டுக்கிட்டு போங்க.
இருந்தாலும்
ஆமா,
இல்ல இருந்தாலும் மரியாதைன்ற ஒண்ணு மேலூர் தான்.
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டிலாம்
சின்ன மாடு முதல் பரிசு கொடுங்கப்பா.
சிறப்பா பண்றவங்க மேலூர்.
நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி அளப்பறை, அது சொல்லவே தேவையில்லை. மேலூருக்கு வந்து நான் வந்து
எப்படி சேர்ந்து இருந்துச்சுனே?
வண்டிலாம் இப்ப சொல்லவே வேணாம்டா. என்னடா நம்ம 100 வண்டியை பாக்குறோம், தேனியில கூட பார்த்துட்டு வரோம். மேலூரை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து உரிமைக்கும் மறுமைக்கும் வந்து இன்னைக்கு வந்து பெருமை சேர்க்கறது மேலூர்.